Rathi matrimony நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய ரத்தி மேட்ரிமோனியில் ஒரு அரிய வாய்ப்பு உங்களுக்காக கிடைச்சிருக்கு. ஆமாங்க, இனி நம்மளுடைய rathi matrimony சேவை பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாயில இருந்து தொடரப்போகுது. இந்த ஆஃபர் பற்றி உங்களுக்கு மேலும் விவரங்கள் வேணும் அப்படின்னா நம்மளுடைய rathi matrimony நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளலாம். இப்போ வாங்க நம்மளுடைய வரன் அறிமுகத்தை பார்க்கலாம். வரன் ஒன்று, பெயர் ரேகா, இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்காங்க. இந்து முதலியார் வம்சத்தை சேர்ந்தவங்க. சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசியை பிறந்திருக்காங்க. எம்டெக் வரைக்கும் படிச்சிருக்காங்க. இவங்களுடைய மாத வருமானம் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய். இவங்களுக்கு தமிழ் தான் தாய்மொழி. இந்த வரனை பற்றிய மேலும் விவரங்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய rathi matrimony நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளுங்க. வரன் இரண்டு, தீன தயாளன், பிறந்த நாள் மூன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, கடகம் லக்னத்துல சிம்ம ராசியில பிறந்திருக்காரு. இவரை பற்றிய மேலும் விவரங்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய rathi matrimony நிர்வாகத்தை தொடர்பு கொள்ள. வரன் மூன்று, நந்தினி, பத்தொன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பிறந்திருக்காங்க. கடகம் ராசியில கேட்டை நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. பிஇ வரைக்கும் படிச்சிருக்காங்க. நூத்தி அறுபது சென்டிமீட்டர் உயரம் உள்ளவங்க. இவங்களுடைய தாய்மொழி தமிழ் தான். இந்த வரனை பற்றிய முழு விவரங்களும் வேணும் அப்படின்னா நம்மளுடைய rathi matrimony நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளுங்க. இது போல உங்க வீட்டு வரனும் நம்மளுடைய ரத்தி மேட்ரிமோனியில டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய ரத்தி மேட்ரிமோனியை நீங்க தொடர்பு கொள்ளலாம். சிறந்த வரன்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.